நம சிவாய. ஓம்.
சிறப்பாக பயிற்சி செய்யக்கூடிய கொடிவீரன் என்று சொல்லக்கூடிய அந்த வழி வந்த மூத்த ஆசானாக இருக்கிறார் முருகவேல் ஐயா. அவர்கிட்ட நான் போய் கேட்டேன். ஐயா, உங்களுடைய உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் வந்து முருகவேலு. முருகவேல்னு சொல்லுவாங்க. நான் வந்து உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருந்தோம். இப்போ உடற்கல்வி இயக்குனராக இருந்து பணி ஓய்வு பெற்றிருக்கேன். நான் எனக்கு சின்ன வயசில், எனக்கு தெரிஞ்ச வயசில் ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசுக்குள்ளார தான் இருக்கும். அப்போ வந்து சித்தப்பா எங்கள் தெருவில் சில பேர்லாம் வந்து சிலம்ப பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் ஊர் பக்கம் ஜெயங்கொண்டப்பட்டினம், அக்கறை ஜெயங்கொண்டப்பட்டினம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து ஒரு குடும்பம். அந்த குடும்பம் வந்து எல்லாமே வந்து அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து தற்காப்பு பயிற்சியில் ரொம்ப சிறந்தவங்க. மல்யுத்தம், குத்து, புடி வரிசை, சிலம்பம் எல்லாமே செய்வாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து சிலம்பத்தில் சிறப்பாக செய்வாங்க, ஒரு சில பேர் குத்தில் சிறப்பாக செய்வாங்க. இப்படி அவங்க குடும்பமே அப்படி. அவங்க ராமநாதபுரத்துலேருந்து வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் அவங்க பெரிய அவர் வந்து சீனிவாச நாடார்னு ஒருத்தவர், அவர் தான் எனக்கு தெரியும். அடுத்தது திருமால் நாடார்னு ஒருத்தவர். அப்புறம் இன்னும் யார் யாரோ இருக்காங்க, அவங்களெல்லாம் எனக்கு அறிமுகம் இல்லை.
எந்த வயசில் ஐயா நீங்கள் பயிற்சி செஞ்சீங்க? ஆரம்பம் வயசு பத்து பத்து வயது.
அதுதான் பத்து பதினஞ்சு சொ வயசுன்னு சொன்னேன்ல, பத்து பதினஞ்சு வயசு இருக்கும்.
ம் ம்
அப்போ வந்து எங்கள் சித்தப்பா வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தார். எல்லோரும் நிறையா பேர் பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ சின்ன வயசில் நான் கொஞ்சம் எடுபிடி வேலைலாம் செஞ்சுக்கிட்டு அங்கே தண்ணி கிண்ணி கொண்டு போய் குடத்துல தண்ணி தண்ணி கொடுக்குறது அந்த மாதிரி இருந்துட்டு அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான்.
பயிற்சி செய்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்குறது அந்த மாதிரி சின்ன சின்ன பணிகளை செஞ்சுருந்தீங்க. ஆ
அப்போ இவங்க பயிற்சி செய்வாங்க. பயிற்சி செஞ்சதும் அந்த கோலெல்லாம் உடஞ்சி போய்
ம்
வீட்டில் கொண்டாந்து ஒரு பீரோ சந்து இருக்குது, அந்த சந்தில் அந்த கோலை வச்சுருப்பாங்க.
எதுக்காக அப்படி வைக்கிறாங்க?
கோலை வந்து பொதுவாக நிமித்து வைக்கிறது தான் முறை, படுக்க போட மாட்டாங்க.
ம்.
அது ஒரு முறை. அது படுக்க போட்டால்
அப்போ பயிற்சி பண்ண கம்பை வந்து நம்ம நேராக நிற்க வைக்கணும்.
நேராக நிற்க வைக்கணும், அப்படி தான் முறை.
ம் ம்
படுத்து போ படுக்க போடக்கூடாது.
ம் அதுக்கு ஏதாவது விளக்கம் ஏதாவது இருக்குங்களா?
அது ஒன்றும் விளக்கம் இல்லை, அது என்ன ஒரு அபசகுனம் மாதிரி அது படுக்க போட்டால்.
ம் ம் புரியுது புரியுது. ம் நீங்கள் எந்த ஆசான்கிட்ட பயிற்சி எடுத்தீங்க?
படுத்துட்டான்னா என்ன அர்த்தம்? ஆ?
நீங்கள் பயிற்சி பெற்ற ஆசான் வாத்தியார் பேர்?
பயிற்சி பெற்ற ஆசான் வந்து இந்த சீனிவாச நாடார்னுங்கிறவர் பயிற்சி கொடுத்துட்டு இருந்தார்.
ம்.
அப்போ வந்து எனக்கு பத்து பதினஞ்சு வயசு இருக்கும்.
ம்.
அந்த உடஞ்சி போன சிலம்பு க கழியெல்லாம் எடுத்துக்கிட்டு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். நானாக சும்மா தனியாகவே பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்படி பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து வயல் வேலை செய்யக்கூடிய ஒரு பண்ணையாளுன்னு சொல்லுவாங்க அப்போ.
ம். ம்.
அவர் வந்து பார்த்துட்டு நான் சொல்லித்தரேன் அப்போ அப்பா அப்பாவுன்னு தான் கூப்பிடுவாங்க, பெரியாண்டன்னு கூப்பிடுவாங்க, அப்பாவுன்னு கூப்பிடுவாங்க.
ம். ம்.
நான் வந்து சொல்லித்தரேன்னாரு. சரின்ட்டு சொல்லி அங்கே வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க அவர்கிட்ட.
ம்.
பயிற்சி எடுத்துக்கிட்டு எப்படி நான் கல்லூரியில் படிக்கிறதும் பயிற்சி எடுத்துக்கிறதும் அது வந்து இப்போ பயிற்சி எடுத்துக்கிட்டு அப்புறம் நான் வந்து கல்லூரியில் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அப்போ இது அப்படியே தடையாயிட்டுது. அதுக்கு பிறகு தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வீராசாமின்னு ஒருத்தர், அவர் வந்து சீனிவாச நாடார் கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டவர்.
ம். ம்.
அவர்கிட்ட அவர் வந்து ஆசானாக இருந்தார். அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்போ என் கூட ஒருத்தர், எனக்கு ஒரு ஜோடி வேணும்ல, அப்போ குருநாதன்ட்டு சிவகுருநாதன்ட்டு ஒரு வாண்டியார், வாண்டியார் ஆ இருக்கார் இருக்கார் ரொம்ப நாள் அது பார்த்து இருக்கார்.
ம். ஆமாம். ம். அவர் இருக்காருங்களா ஐயா? அவர் அவர் இருக்காருங்களா இப்போது? ம். ம்.
அவர் வந்து கற்றுக்கணும்னு சொன்னார். சரின்ட்டு அவரையும் சி சீனிவாச இவர் சிவகுருநாத வாண்டியாரும் நானும் கற்றுக்கிட்டோம். எங்கள் களத்துலேயே கற்றுக்கிட்டோம்.
ம்.
அது கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டு இருக்கும்போது இங்கே நிறையா வேடிக்கை பார்க்க வந்துட்டாங்க நிறைய பேர். இது கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்தது.
ம்.
சரின்ட்டு அப்புறம் என்ன பண்ணோம், அவர் சிவநாத வாண்டியார் இருந்தார்ல, அவர் வீட்டுக்கு தோட்டத்தில் போய் கற்றுக்கிட்டோம்.
ம்.
அப்போ நல்லா அவரும் நல்லா செய்வார், நானும் நல்லா செய்வோம்.
என்ன முறைகள் கற்றுக்கிட்டீங்க?
ஆ ஆ
பாடத்தை பாடத்துடைய முறைகள் என்ன மாதிரி முறைகள்லாம் பயிற்சி எடுத்தீங்க?
முறைகள்லாம் இதில் வந்து சு சுத்து முறைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சுத்து முறையை அடிப்படையாக வச்சு வணக்க வரிசைன்னு சொல்லுவாங்க, செலா வரிசைன்னு சொல்லுவாங்க. வணக்க வரிசை அது அமையிறது.
ம்.
ரெண்டாவது வந்து காலடின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
காலடிங்கிறது என்னென்னா, காலடி இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே இல்லை, குத்தும் கிடையாது, எந்த தற்காப்பு பயிற்சியும் காலடி இல்லாமல் கிடையாது.
ம்.
சாதாரண வேலை செய்கிறவங்க கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, சாதாரண அண்டை வெட்டுறவங்க கூட காலடி போட்டு தான் வெட்டுவாங்க. அந்த வரப்பை வெட்டும்போது
அது அடிப்படையானது காலடி வரிசை. ம்.
அது அதுக்கு பேர் காலடி வரிசைன்னு பேர். எந்த ஒரு வேலை செய்யும் போதும் காலடி போட்டு செஞ்சால் இதாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு காலடி அவசியம். அதுக்கு காலடி நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது.
ம்.
அடியை வந்து மேலே ரொம்ப பலமாக வராமல் டிஸ்டன்ஸ் கொடுத்து அதிகமாக தூரத்தை கொடுத்து
அது ஏதாவது பெயர்கள் இருக்குங்களா? காலடி வரிசைக்கு ஒன்று ரெண்டு மூணு அந்த சிறப்பான பெயர்கள் ஏதாவது இருக்குங்களா?
இருக்கு. காலடியில் நிறைய ஆ?
ஏதாவது சொல்ல முடியுமா? ஏதாவது பெயர் சொல்ல முடியுமா?
ஒண்டின்னு இருக்கு, மடக்குன்னு இருக்கு,
ம். ம்.
மறியல் உள் மூணு மறியல், மூணு அடி மூணு காலடி வரும் அதுக்கு மறியல்ல.
உள் ம், மூணு மூணு மறியல். ஆ.
அப்புறம் பறவை வெளி மூணு, பறவை உள் மூணு, இப்படி இருக்கு, நிறையா இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழு அடி கள்ளப்பத்து, வலப்புறம் துலுக்கானம், இடப்புறம் குறவஞ்சி.
இடப்புற துலுக்கானம், வலப்புற துலுக்கானம், இடப்புற குறவஞ்சி.
குறவஞ்சி.
ம்.
அதே மாதிரி இடப்புறம் குறவஞ்சி, வலப்புறம் துலுக்கானம் அப்படி இருக்குது.
துலுக்கானம் ம்.
இது இல்லாமல் மடக்கு இருக்குது, எத்தல் இருக்குது.
ம்.
எத்தல் இருக்குது, எத்தல் ஒண்டின்னு சொல்லுவாங்க, சறுக்கல் ஒண்டின்னுவாங்க. ஒரு சறுக்கல் ஒரு ஒண்டி.
இல்லை, இது எல்லாமே தமிழ் பேர்கள் தானுங்களா இல்லை மாற்றி?
தமிழ் பேர் தான் அது.
ம்.
இதெல்லாம் தமிழ் பேர் தான் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து இது மாதிரி காலடிகள் நிறையா இருக்குது. ஏழடி கள்ளப்பத்துன்னு கூட ஒரு காலடி இருக்குது.
ம்.
இப்படி இருக்குது.
ம். சண்டை நுட்பங்கள் ஐயா, சிறப்பான நுட்பங்கள் எது நீ சொல்லுவீங்க?
நுட்பங்கள்லாம் இதில் வந்து நாலு வகை இருக்குங்க. அந்த ஒரு கோல் முறையில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சாதாரண ஒரு நம்ம நெத்தி மட்டத்துக்கு கோலை வச்சுக்கிட்டு
ம்.
பயிற்சி சண்டை செய்வதுங்கிறது ஒரு முறை இருக்குது.
ம்.
இது வந்து போர் சிலம்பம்னு சொல்லுவாங்க, கடைக்கோல் முறைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு முனையில் தான் பயன்படுத்துவாங்க. அடிக்கிறது கட்டுறதெல்லாம் வந்து ஒரு முனையிலுக்கு தான், தாக்குதல்லாம் ஒரு முனையில் தான் செய்வாங்க.
ம்.
கோலை வந்து அடி கட்டையில் பிடிச்சிக்குவாங்க. அடி எந்த இடத்துல பிடிக்கிறோமோ அது வந்து அடின்னு பேர்.
ம்.
அந்த அடிக்கட்டையில் பிடிச்சிக்குவாங்க, கோலில் பிடிச்சிக்குவாங்க.
ம்.
பிடிச்சிக்கிட்டு கோல் செய்கிறது. இது வந்து தாக்குதல் தடுத்தல் ரெண்டு வகை இருக்குது.
ம்.
இந்த ரெண்டு பிரிவில் பயிற்சி செய்யணும். இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த காலடி நல்லா செஞ்சிடணும், வணக்க வரிசை நல்லா செஞ்சிடணும்.
ம்.
கோல் சுத்து முறைகள்னு இருக்குது.
ம்.
அந்த சுத்து முறையை தனியாக பாடமாக கற்றுக்கணும்.
ம்.
கற்றுக்கிட்டு அப்புறம் வணக்க வரிசைக்கு போகணும். வணக்க வரிசை வந்து இந்த சுத்து முறைகளை அதில் புகுத்தி அது ஸ்கில்ஸ்ன்னு சொல்லலாம், திறன்கள்னு சொல்லலாம்.
ம்.
எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு திறன் இருக்குது. இந்த நாலு முறை இருக்குது பாருங்கள். க கள்ளப்பத்து, கர்நாடகம், துலுக்கானம், குறவஞ்சி, இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கோல் முறைகள்லாம் வந்து வரக்கூடிய முக்கியமான இது.
ம்.
இது வந்து அந்த காலடியில் இதெல்லாம் செய்யணும்.
ம்.
இது செஞ்சு பயிற்சி பண்ணணும். சுத்து முறைகளையும் அதே மாதிரி தனித்தனியாக பயிற்சி செய்து அதெல்லாம் ஒன்று சேர்த்து சலா வரிசை, வணக்க வரிசைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு திறன்களாக தனித்தனியாக கற்றுக்கிட்டு அந்த திறன்கள்லாம் ஒன்று சேர்த்து வணக்க வரிசைன்னு சொல்லுவாங்க.
இதுக்கு ஏதாவது குறிப்பு ஏதாவது எடுத்து வச்சிருக்கீங்களா ஐயா நீங்கள்?
ஆ குறிப்பெல்லாம் இருக்குது. குறிப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்.
ம். இதுக்கான நம்ம தமிழர்கள் ஆதிக்கலைக்கான சான்றுகள் ஏதாவது நீங்கள் தேடுனீங்களா உங்களுடைய அனுபவத்தில்?
ஆ ஆ
நம்ம கலை மிக பழமையான கலைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான சான்றுகள் ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
ஆ
இல்லை அதுக்கான தேடுதல் ஏதாவது இருந்ததா?
நான் கிட்டத்தட்ட ஆங்கில புத்தகம் நான் வந்து கல்லூரியில் ப படித்த எம்பிஎட் படிச்சிருக்கேன்.
ம்.
எம்ஏ, எம்பிஎட், பிஎட் படிச்சிருக்கேன்.
ம்.
இந்த கல்வி வந்து எனக்கு உடற்கல்வி வந்து எனக்கு ரொம்ப பயன்பட்டது.
ம்.
இந்த எனக்கு ஆசான்கள் கற்றுக் கொடுத்தது வந்து நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்தவங்க அவங்க வந்து கற்றுக் கொடுத்து இது பண்ணும்போது அந்த முறையாக எப்படி இதை பயிற்சி பண்ணணும், எப்படி இதை செஞ்சால் நல்லாயிருக்கும் நான் உடற்கல்வி ஆசிரியராக இருந்ததால் எனக்கு வந்து உடற்கல்வி இயக்குநரும் பணியாற்றியிருக்கான்.
ம். ம். ம்.
அதனால் இந்த பாடத்தை எப்படி நாம் கற்றுக் கொடுக்கணும், எப்படி எப்படி இதை கையாளணும், எல்லா ஸ்கில்ஸையும் வந்து இப்போ இதில் புகுத்தணும் சொல்லி நான் காலடியில் வந்து என்னென்னா எல்லா இதையும் கொ கொண்டாந்தோம்.
ம். ம்.
காலடியில்
அது வரிசைப்படுத்தி வச்சுருக்கீங்க.
ஆ வரிசைப்படுத்தி வச்சுருக்கோம்.
வரிசைப்படுத்தி வச்சுருக்கீங்க.
காலடியில் து துலுக்கானம் செய்யணும்,
ம்.
கள்ளப்பத்து செய்யணும், கர்நாடகம் செய்யணும், குறவஞ்சி செய்யணும். இந்த நாலையும் அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா கர்நாடகம் முதல்ல, அடுத்தது வந்து
ம். ம். கர்நாடகானா அது என்னங்க ஐயா, என்ன பொருள்?
அது ஒரு ஆட்ட முறை.
இல்லை, அது ஒரு வகைன்னு சொல்கிறீங்க.
ஆ
அது கர்நாடகம்னு சொல்கிறதுக்கான தமிழ் கர்நாடக இசை மாதிரியா, இல்லை கர்நாடகம் வந்து கருநாக வரிசையா, இல்லை கர்நாடகம் என்பது இப்போ நிறைய பேர் என்ன கர்நாடகம் சொன்னால் கன்னடா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர்.
அப்படி இல்லைங்க. அதுக்கு கர்நாடகம்னா கருன்னா கருத்தன்னு அர்த்தம்,
ம். ம்.
கருத்த பூமின்னு அர்த்தம்.
ம்.
அதனால் கர்நாடகம்னா கர்நாடகத்தை சார்ந்ததுன்னா கர்நாடக நாடுன்னா கர்நாடகத்தில் குறித்து சொல்ல,
ம்.
அது வந்து கர்நாடகங்கிறது இப்படி தான் இருக்கணும்.
ம்.
அது ஒரு பாடமுறை.
சரி.
அது அந்த பேர் கர்நாடகம்னு பேர் வச்சுருக்காங்க.
ம். ஐயா, ஒரு ஒரு நூல் ஒன்று, பழைய நூல் ஒன்று நான் முன்னாடி பார்த்தேன் ஞாபகம், சில ஆண்டுகள் முன்பு.
ஆமாம்,
அதில் கொடி வீரன் சொல்லிட்டு ஒரு ஐயாவோட பெயரை போட்டு ஜெயக்கொடி வீரன்.
ஜெயக்கொடி வீரன் அவர் தான் சீனிவாச நாடாருங்கிறவர்.
அவர் தான் சீனிவாச நாடார். அவருக்கு வந்து பட்டப்பெயர் வந்து ஜெயக்கொடி வீரன்.
ஆமாங்க, ஜெயக்கொடி வீரன்னு பேர்.
அது ஆயிரத்தி எண்ணூறுலேயே ஏதோ ஏதோ நூலை.
ஆமாம் ஆமாம், ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் நிறையா பாடம் நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சுன்னா அவங்க முன்னோர்கள்
முன்னோர்கள் கொடுத்த அந்த நூலை அப்படியே பிரதி எடுத்து.
அது வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ சீனிவாச நாடார் வந்து நான் பத்து வயசு இருக்கும்போது அவர் பார்த்துருக்கோம்.
ம்.
அவர் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் பாடம் நடத்துறதெல்லாம் நான் நேராக உட்காந்து பார்த்துருக்கேன்.
ம்.
அதுலேருந்து தான் எனக்கு இந்த ஆர்வம் வந்தது. ஆர்வம் வந்ததால தான் இந்த இந்த கோல் எடுத்து தனியாக சுற்றும்போது.
ஏதாவது வரலாற்று ஒரு மெய்சிலிர்க்க மாதிரி ஏதாவது தகவல் உங்கள் ஆசான்கள் சொன்னாங்களா?
ஆ
அந்த காலத்தில் எப்படி பயிற்சி இருந்தது, ஒரு போர்க்களம் எப்படி போர் நடந்து போயிட்டுருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு செவி வழி கருத்தோ இல்லை ஏதாவது கருத்துக்கள் ஏதாவது இருக்குமா செய்தி?
ஆ ஆ அது சில இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இந்த போட்டி நடத்துவாங்க.
ம்.
போட்டி நடத்தும்போது அப்போல்லாம் ரொம்ப தற்காப்பு கலைங்கிறது ரொம்ப ஒரு வீர விளையாட்டுங்கிறதால அது வந்து ரொம்ப முக்கியமாக பா பாராட்டுதல் நிறையா இருந்தது சமூகத்தில்.
ம். இல்லை போட்டி எந்த மாதிரி நடக்கும்? இப்போ நம்ம வந்து தொட்டு எடுக்கிறாங்க, தொடாம.
அதான் அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இருக்குங்க இதில்.
ம்.
ஸ்ட்ரீட் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க, தெருச்சண்டைன்னு சொல்லுவாங்க.
ம். தெருச்சண்டை. ம்.
அடுத்தது வந்து என்னென்னா ஆடு மாரி முட்டிக்கிறது,
ம். கிடா முட்டு சண்டை மாதிரி.
கெடாமுட்டு சண்டை மாதிரி செய்கிறது. இது ரெண்டு வகை இருக்குது.
ம்.
இது இதுலேயும் ஒதுக்கணும், நேரடியாக மோதினாலும் ஒதுக்கிறது இதுலேயும் உண்டு.
ம். ம்.
அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒதுங்கிறது தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
ரவுண்டு பந்தயம்னு சொல்லுவாங்க.
அப்ப அந்த காலத்துல எப்படி பயிற்சி முறை எப்படி இருக்கும்? கடினமாக தான் இருக்கும். என்ன மாதிரி அனுபவம் நீங்கள் பெற்றிருக்கீங்க? இல்லை உங்கள் ஆசான்கள் அவர் பயிற்சி பெற்றிருப்பார்ல, அவர் ஆசான்கிட்ட அது தகவல் சொல்லியிருப்பார்ல, இப்படியெல்லாம் பயிற்சி எடுத்தான் தம்பி அப்படின்னு சொல்லியிருப்பார்ல.
ஆ ஆ
அந்த மாதிரி ஏதாவது ஒரு செவி வழி கதை இருக்கு.
ஆ எ எனக்கு முறையாக கற்றுக் கொடுத்தவர் வீ வீராசாமிங்கிறவர் தான்.
ம்.
அதுக்கு பிறகு அவருக்கு திருமால் நாடார்னு ஒருத்தர், சீனிவாச நாடார் இருக்கார்ல, இப்போ ஜெயக்கொடி வீரன் இருக்கார்ல, அவங்க அண்ணா, அவர் பையன் வந்து வீரசுந்தரம்னு பேர்.
ம். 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 ம்.
அவர்கிட்ட போய் கற்றுக்கிட்டான்.
இப்போ அவங்க குடும்பம் அங்கே இருக்குங்களா ஐயா?
குடும்பம் இருக்குது.
ம்.
ஆனால் வீரசுந்தரங்கிறவர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டோம்.
இப்போ நீங்கள் ஜெயக்கொடி வீரன் பட்டம் வாங்கியிருக்கிறாரு.
ஆ
இந்த கொடியை ஏற்றிக்கிட்டு ஊர்வலம் போவாதாக.
அது ஒரு ஒரு ஊரில் வந்து அப்போல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குங்க. இந்த இதில் வந்து ரொம்ப விரோதம்லாம் நிறைய ஏற்படும்.
ம். நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு.
ஒரு ஆசான் வந்து ஒரு ஊரில் வந்து பள்ளிக்கூடம் நடத்துறதுனா சாமானியமான வேலை இல்லை.
ம்.
அது ஏட்டி போட்டி ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி.
அதான் நீ உங்ககிட்ட நீ திறமைசாலியா நான் திறமைசாலியா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி.
அதை அதை செஞ்சுட்டு நீ என்ன ஜெயிச்சுட்டு நீங்கள் பள்ளிக்கூடம் போடுன்னுவாங்க.
ம். ம்.
அது மாதிரிலாம் ரொம்ப கடுமையாக இருக்கும். விரோதம்லாம் நிறையா ஏற்படும். அதனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ரெண்டு பேரும் ரெண்டு ஆசான்களும் சண்டை போட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ
ம். இல்லை அந்த மாதிரி அனுபவம் ஐயா சொல்லியிருக்காருங்களா?
அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அவரும் பாடம் நடத்தக்கூடாது அப்புறம் அதுக்கு பிறகு. இப்படி அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா
இல்லை அது மாதிரி அது மாதிரி தான் சம்பவம் ஏதாவது உங்கள் நினைவில் இருக்கான்னு கேட்குறேன்.
நினைவில் இல்லைங்க. அப்போல்லாம் வந்து நான் இருந்த போ காலம் வேறு, நான் சொல்கிற காலம் வேறு.
ம். ம்.
இப்போ சொல்கிறேன்க்கா, அப்போ வந்து பல ஆசிரியர்கள் தற்காப்பு கலையில் நிறையா ஒரே ஊரில் கூட பெரிய ட நகர்ப்புறங்கள்லாம் ரெண்டு மூணு ஆசான்கள் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ம். ம்.
அப்போ அப்படி இல்லை, பழைய காலத்தில் அப்படி இல்லை. ஒரு ஆசான் இருக்காருன்னா அவர் ஜெயித்தா தான் அந்த ஊரில் வந்து வகுப்பு எடுக்க முடியும்.
வகுப்பு எடுக்க முடியும். ம்.
அப்படி ஒரு நிலமை.
எல்லாம் ஒரு காழ்ப்புணர்ச்சி மாதிரி தானே வச்சுக்கலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
போட்டி போட்டி மனப்பான்மை, பொறாமை மனப்பான்மையில் வர்றதெல்லாம்.
ம். ஆமா.
ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா, வெற்றி தோல்விங்கிறது சில நேரங்களில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ ஸ்கில்லு கற்றுருந்தாலும், எவ்வளோ திறமைகள் அதில் நிறைய இருந்தாலும், சொல்லிக் கொடுக்குற முறையிலையும் இருக்குது.
ம்.
கற்றுக்கிட்ட பிறகு அவன் உடல் திறனை பாதுகாத்து வச்சுக்கணும்.
ம்.
ஒருத்தன் கற்றுக்கிறான்னா கற்றுக்கிட்டு உடல் திறனை வந்து பாதுகாத்து வச்சுருந்தா தான் இதை செய்ய முடியும். உடல் திறன் இல்லாமல் இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது நீ எவ்வளோ தான் தொழில் கற்றுக்கிட்டாலும் நுணுக்கங்களை கற்றுக்கிட்டாலும் அது நிற்காது,
ம். புரியுது.
செய்கிறது கஷ்டம். அதனால் உடல் திறனை பாதுகாத்துக்கணும் ஒன்று. ரெண்டாவது, உடல் திறனை வந்து காட்டுவதற்காக இந்த சிலம்பக்கலை கிடையாது. இது ஒரு தற்காப்பு கலை.
ம்.
சிலம்பத்தை இப்படி இப்படி தான் செய்யணும், இது இது செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு சிலதெல்லாம் இருக்குது. அப்படியே இருந்தாலும் அது ஒரு விதிவிலக்காக நம்ம செய்யலாமே ஒழிஞ்சு அதை வந்து அதே வந்து பிடிச்சிக்கிட்டு தொங்கக்கூடாது.
ம். ம்.
சில கோல் முறைகள்லாம் வந்து ஒன்று கோல் செய்யும் பொழுது தற்காத்தலுக்கு சிறந்த கட்டுமானமாக இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லை தாக்குதலுக்கு சிறந்த கட்டுமானமாக இருக்கணும். நிலை ரெண்டு நிலைகளில் வந்து எதுவும் ரெண்டுலுக்கும் பொருத்தமாக இருக்க இருக்கக்கூடிய சில கோல் முறைகள்லாம் இருக்குது.
ம்.
அந்த நிலைகளில் நின்று செஞ்சால் தான் வந்து நல்லது. சிலது வந்து கோல் முறைகளுக்கு மட்டும் சிறந்த க நிலைகள் இருக்கும்.
நிலைகள் உண்டு. ம்.
அதை வந்து நாம் ப இது பண்ணும்போது தாக்குதல் தாக்குதல் முறைக்கு சிறந்த கட்டுமானம் இருக்கும், கோல் முறை இருக்கும்.
ம்.
அந்த நிலையில் நின்னோம்னா அவன் தாக்கும்போது நாம் தற்காத்து கொள்வது க கஷ்டமாக இருக்கும். அது ஒரு முறை. ரெண்டாவது வந்து நாம் வந்து தடுக்கிறோன்னு வச்சுக்கங்க. தடுக்கிறோம்னா அடிக்கும்போது தடுக்கிறோம். தடுக்கும்போது அது தாக்குதலுக்கும் சிறந்த நிலையாக இருக்கணும், தடுத்தலுக்கும் சிறந்த முறையாக இருக்கணும்.
ம். தடுப்பு சிறந்த நிலைகள். ம்.
அதாவது தற்காத்தல் தாக் தாக்
தாக்குவதற்கும், தடுப்பதற்கும் சிறந்த நிலைகளா இருக்கணும்னு சொல்ல வர்றீங்க.
சிறந்த நிலைகளில் நம்ம கையாளணும்.
ம்.
இது வந்து நாம் வந்து மற்றவங்க பார்த்து வியக்கணுங்கிறதுக்கோசரம் சில உடல் திறன்களை இதில் வந்து புகுத்தக்கூடாது.
ம். ம்.
நுணுக்கம் என்னவோ அந்த நுணுக்கத்தை அடிப்படையில் தான் நாம் எப்பொழுதுமே அந்த நிலையில் நிற்கணும். இது மாதிரி பயிற்சி பண்ணால் தான் வந்து நல்லது. ஆனால் திறன்களை வளர்த்து கொள்வதற்காக இந்த சிலம்பத்தில் சில சுத்து முறைகள், சில பாய்ஞ்சல் அதுங்கிறது, காலை கோலை சுற்றி கீழே காலுக்கு கடியில் கொண்டாடுறது, சுற்றி உள்ளார கொண்டாந்து இது பண்ணிக்கிறது, இந்த மாதிரி கை மாற்றி சுற்றுறது, இதெல்லாம் வந்து சில திறன்களை வளர்த்து கொள்வது தப்பு இல்லை.
ம். ம். புரியுது. அலங்காரமாக செய்றதுக்காக. ம். ம்.
ஆனால் கோல் முறைகளுக்கு இதெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் எடுபடாது.
நம்ம கலையில இருக்க பழமொழிகள் இருக்கும்ல ஐயா?
ஆ
அந்த மாரி ஏதாவது இருக்குங்களா ஐயா? தனித்துவமாக.
அது சிலம்ப கழியை பற்றி கூட ஒரு கவிதை கூட இருந்தது, நான் படித்து வச்சுருந்தேன், எங்கேயோ விட்டேன் எல்லாம்.
ம்.
இந்த தற்காப்பு கலைங்கிறது இதுக்கு தான் சிறந்தது. இதை வந்து நம்ம முறையாக கற்றுக்கணுன்னா நல்ல ஆசான்கள் அமையணும், நல்ல மாணவர்கள் வந்து அமைக்கணும். ரெண்டுமே முக்கியம். நல்ல மாணவர்கள் அமைஞ்சு ரெண்டு பேருமே வந்து ஒருங்கிணைந்து கற்றுக்கணும். இந்த கற்றுக்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, முறையாக கற்றுக்கணுன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் போகணும்.
ம்.
ஆனால் நிறைய பேர் வந்த உடனே என்ன விரும்புவாங்கன்னா, சண்டை செய்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. பொதுவாக எல்லாருமே சண்டை செய்கிறதுக்கு விரும்புவாங்க. ஆனால் எடுத்த உடனே சண்டையை கற்றுக் கொடுத்துட்டோம்னா அப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து காலடி முறைகள்,
திறனை வளர்த்துக் கொள்ள முடியாது.
வணக்க வரிசை முறைகள் இதெல்லாம் வந்து இல்லாமல் போயிடும்.
ம்.
இது வந்து அடிப்படை. இது காலடி முறைகள், வணக்க வரிசை முறைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான ஸ்கில்.
ம்.
இது இந்த ஸ்கில்கள்லாம் வந்து கோல் செய்வதற்கு பயன்படும்.
ம்.
இது இது வந்து அடிப்படையில் இதெல்லாம் கற்றுக்கிட்டு மறுபடி கோல் செய்ய போனோம்னா நல்லா சிறப்பாக இருக்கும். அதனால தான் இதெல்லாம் கற்றுக்கிறது.
ஐயா, ஒரு நூல் ஒன்று எழுதி கொண்டு இருப்பதா சொன்னீங்க.
ஆ
அதுக்கான என்ன உதவியை நாங்கள் செய்யணும்? இல்லை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
என்ன உதவி செய்கிறது? அது வந்து எனக்கு வந்து இப்போ என்னுடைய நெருக்கடியான நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பொண்ணு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
புத்தகத்தை வெளிக்கொண்டு வரணும். ம். ம்.
அதுக்கு வேண்டிய உதவிகள்லாம் அதுக்கு செய்யணும், கொள்ளணும். இந்த மாதிரி நேரத்தில் எழுதுறது எனக்கு வந்து முடியல. சமாளிக்கிறதே பெரிய இதாக இருக்குது. அதனால் எழுதுறது வந்து அப்படியே நின்று நின்று போயிடுது.
ம்.
அதை தொடர்ச்சியாக உட்காந்து எழுதணும். அடுத்து எனக்கு இன்னொரு பழக்கம் ஒன்றுன்னா, புத்தகம் படிக்கிறது நிறையா படிச்சுக்கிட்டே இருப்பான். எழுதுறதுங்கிறது ரொம்ப குறைவு தான். இப்போ வந்து எழுதுறதுங்கிறது ரொம்ப குறைவுங்கிறதால என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் நாட்டம் அதிகமாக செஞ்சாலும் உட்காந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எழுதணுன்னா பெரிய முடியாத வேலையாக இருக்குது.
ம்.
அது ஒரு சிரமமாக இருக்குது. அடுத்தது வந்து இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வல வலக்கால் இடக்கால் ரெண்டு காலடியில் ரெண்டு காலும் வந்து
ம்.
போகக்கூடிய பாதை இருக்குல்ல, கால் தடம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த கால் தடத்தை படையும் வரை படம் வரையும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, வலது கால்னால் கருப்பு நிறம் வண்ணம் கோடு, இடது கால்னால் இடக்கால்னால் சிவப்பு நிற வண்ணம் வண்ணத்தில் வந்து கோடு போட்டு காமிக்கணும்.
ம். ம்.
இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகத்தில் வந்து இந்த வண்ணம் ரெண்டு வண்ணத்தில் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
அடுத்தது வந்து இதுக்கான படங்கள் நிறையா தேவைப்படுது. படங்கள் நிறையா கொண்டு வரணும்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் படம் போட்டு ஃபோட்டோ எடுத்து அது இது பண்ணி அதை பிரிண்டில் ஏற்றி கொண்டாடணும். இந்த நுணுக்கெல்லாம் எனக்கு அவ்வளோ போகாது, எனக்கு அவ்வளோ தெரியாது. அதனால் வந்து
இப்போ நம்ம இது அனைத்தும் நம்ம தயார் செய்து மாணவர் மத்தியில் செய்யணும்னா, இது அனைத்து வசதியும் நம்ம செய்து கொடுத்தா எத்தனை நாளில் முடிக்க முடியும்?
ஆ எனக்கு ஒரு ஆள் கூட இருந்து எழுதுறது கொள்வது இது பண்ண உதவி செய்தால் ஒரு மூணு மாதத்தில் முடிச்சிடலாம்.
கூட இருந்து உதவி செய்யணும். ம். ம்.
எல்லாமே செஞ்சு வச்சுருக்கான், எல்லாமே செஞ்சு வச்சுருக்கான்.
ம். அது வச்சு ஏத்தணும். ம்.
அதை அசம்பிள் பண்ணி வரிசை வரிசைப்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தி வைக்கணும்.
ம்.
இப்போ அதுதான் எனக்கு பெரிய வேலை.
சரி, கண்டிப்பா நம்ம முயற்சி பண்ணுவோம். வேற வேற கலை பத்தி சொல்ல வேண்டிய தகவல் ஏதாவது இருக்குங்களா? எத பகிர்ந்துக்கணும்.
ஆ ஆ ஆ
இத்தன ஆண்டுகளா பகிர முடியல. ஒரு விஷயத்த நான் மக்கள்கிட்ட சொல்லணும். இல்ல மாணவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னா ஏதாவது தகவல் இருக்கா உங்ககிட்ட?
என்ன அந்த தற்காப்பு கலைங்கிறது பொதுவான பொதுவாக எந்த தற்காப்பு கலை கற்றுக்கிட்டாலும் அவங்க உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து யாராவது ஒருத்தவங்க தாக்க வந்தால் நாம் எதிர்த்து தாக்கலாங்கிற ஒரு மனோதிடம் இருக்கும்.
ம்.
இந்த தற்காப்பு கலை கற்றுக்கிட்ட மட்டும் ஒருத்தன் தாக்குறான்னா அதை தடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்.
ம்.
சில பேருக்கு வந்து நீங்கள் வெளியில் சில நேரங்களில் சில பேர் அடிக்கும்போது பார்த்தோன்னா அடி வாங்கிட்டே இருப்பான், அவனுக்கு தடுக்கவே தெரியாது.
ம்.
காரணம் என்னென்னா அந்த தற்காப்பு கலைக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லாமல் போயிடுது. நல்லா சின்ன வயசில் வந்து என்னென்னா சர்வசாதாரண எவனாவது மேலே கை வச்சானா உடனே தடுப்பான்.
ம்.
ஏன்னா அப்போ எந்த பயிற்சியும் கிடையாது எனக்கு.
இயல்பாவே தடுக்கக்கூடிய முறை நம்ம ம்.
இயல்பாகவே தடுக்கிற சுபாவங்கிறது என்கிட்ட இருந்தது. அதனாலேயே என்னென்னு கேட்டிங்கன்னா சில ஆசான்கள் வந்து எனக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சில ஆசிரியர்கள் அடிச்சிருவாங்க.
ம்.
அடிக்கும்போது கையை வந்து என்னை அறியாமலே போய் தடுத்துருவான்.
ம்.
தடுத்துட்ட பிறகு ஆக என்ன வாத்தியாரை போய் நம்ம தடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே எதிர்த்தால டெஸ்க் இருக்கும், டெஸ்க்கை பிடிச்சிக்குவான், கையில் இறுக்கி பிடிச்சிக்குவான்.
ம். ம்.
அப்புறம் அவர் நாலு அறை விட்டுட்டு போயிடுவார். இந்த மாதிரி நடந்த சம்பவங்கள்லாம் இருக்குது.
ம்.
எதுக்காக சொல்ல வரேன்னா இயல்புலேயே அது வரணும். அடிக்கிறாங்கன்னா தடுக்கணும், கையால் தடுக்கணுமோ கோல் தடுக்கணுமோ, அது தற்காப்புங்கிறது அது இயல்புலேயே சில பேருக்கு இருக்கும்.
ம்.
சில பேர் பயிற்சி எடுத்து இயல்புல கொண்டாந்துக்கலாம்.
ம்.
ஆனால் பயிற்சிங்கிறது ரொம்ப அவசியம்.
ம்.
பயிற்சி இல்லாமல் எவ்வளோ தான் இயல்பில் இருந்தாலும் பயிற்சி கற்றுக்கும் போது தான் இது வந்து
சூப்பர் ஐயா.
நல்லா தெளிவாகும், நல்லா அதில் வந்து பாண்டித்யம் வரும்.
இப்போ உங்களுக்கு அகவை என்ன ஐயா? வயசு என்ன உங்களுக்கு?
வயசு வந்து எழுபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு பொறுத்தோம், எழுபத்தி எட்டு இருக்கும்.
நீங்க இப்போ அத கத்துக்கிட்ட அந்த ஆரோக்கியத்த நீங்க உணர்றீங்களா?
ஆ
நீங்க கத்துக்கிட்டது ஆரோக்கியத்த உணர்றீங்களா? சிலம்பம் கத்துக்கிட்டதுனால. சிலம்பம் அந்த மாதிரி நம்ம தற்காப்பு கலை.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் குத்து கொஞ்சம் கற்றுருக்கேங்க.
ம். ம்.
குத்து கற்றுக்கிட்டு நான் கல்லூரியிலையும் படிச்சுக்கிட்டு விவசாய தொழிலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதனால் என்னால் குத்து கற்றுக்கிறதுக்கான சரியான நேரம் ஒதுக்கி என்னால் கற்றுக்க முடியல ஒன்று.
ம்.
என் கூட இப்போ குத்து கற்றுக்கிட்டவங்களாம் அவங்கவுங்க கைவிட்டு போயிட்டாங்க.
ம்.
ரெண்டு. மூணாவது எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசான் வந்து என்னப்பா எல்லாருமே போயிட்டாங்க, நீ மட்டும் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டர் லாந்தரில் அப்போ வெளிச்சம் இல்லை, வெளிச்சத்துக்கு ராத்திரியில் தான் கற்றுக் கொடுப்பாரு.
ம்.
லாந்தரை கொளுத்தி மண்ணெண்ணெய் ஊற்றி லாந்தரை கொளுத்தி எடுத்துகிட்டு போவோம் ரெண்டு மூணு கிலோ.
ஏன் இருட்டில் பயிற்சி கொடுக்குறாங்க ஐயா? நிறைய பேர் நானும் தொடர்பு கொண்ட.
அப்போ தான் அவருக்கு அவர் வந்து தச்சு தொழில் செஞ்சுட்டு இருந்தவர்.
ம். இல்லை அதனாலயே இல்லை வேறு எதுவும் பா அக்கம் பக்கம் பார்த்துருவாங்கன்றதுக்காக மறைவாசியில்.
வேற ஒன்றும் இல்லை, அங்கே கொள்ளடம் ஆறு இருக்கு இல்லைங்க, ஜெயங்கொண்டம் பக்கத்தில் கொள்ளடம் ஆறு இருக்குது.
ம்.
அந்த இடத்துல கச்சைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கச்சைன்னா புல்வெளி இருக்கும். மணல் பகுதியில் செஞ்சோம்னா கால் சிக்கும்.
ம்.
அதனால் அந்த கச்சை பகுதியில் போய் பயிற்சி கொடுப்பாரு.
ம். பயிற்சி செய்யறதுக்கு என்ன ஆயுதங்கள் பயன்படுத்துவீங்க? கம்புவா இல்லை மூங்கிலா அந்த மாதிரி பயன்படுத்துவீங்களா? இல்லை நாட்டு கம்பு ஏதாவது பயன்படுத்துவீங்களா?
பொதுவாக ஆயுதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பு தான் பயன்படுத்துறது.
அது கம்பு என்ன மாதிரியான மர வகைன்னு கேட்குறேன்.
அப்போல்லாம் மூங்கில் தான். இப்போல்லாம் பெரம்பு இருக்குல்ல, இப்போ பெரம்பு இருக்குல்ல, இப்போல்லாம் பெரம்பு கிடையாது.
ம். கடல கம்புன்ற அதை பயன்படுத்துவீங்க. ம்.
அப்போ மூங்கில் தான்.
ம்.
அப்போ மூங்கில் வந்து சர்வசாதாரணம் எல்லா கடையிலையும் கிடைக்கும்.
ம்.
சிலம்ப கழின்னு கேட்டாவே எடுத்து கொடுப்பாங்க. இப்போ சிலம்ப கழின்னு போய் கேட்டோம்னா எங்கேயுமே மேலே கீழே பார்ப்பாங்க.
ஆமாம். ம்.
எல்லாம் இப்போ கிடைக்கிறதும் இல்லை. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல.
அதுக்கு பயன்ப இது ட்ரெஸ்ஸுக்கும் எதாவது இருக்கா ஐயா? செய்கிறது பயிற்சி செய்கிறது நீங்கள் பயிற்சி செய்யும்போது சும்மா வேட்டி மடித்து கட்டிக்குவீங்களா? இல்லை அது தனியாக?
சும்மா அப்போல்லாம்.